ராஜேஸ்வரி அவர்களை பாராட்டி இரண்டு லட்சம் ரூபாய் ஊக்க பரிசை தருகிறார் தளபதி.
ஹாய் ராஜேஸ்வரி, உங்களை பற்றி எல்லாமே நான் கேள்விப்பட்டிருக்கேம்மா. பார்த்துருப்பீங்க, அவங்க வீட்டில் மின்சாரம் கூட இல்லை, வெறும் கேண்டில் லைட். அந்த லைட்லேயே வந்து இவ்வளோ படிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு சயின்டிஸ்ட் ஆகணும்னு ஆசை, கண்டிப்பாக ஆவீங்க. என்னுடைய விஷஸ், ஆல் the best.
Rajeswari அவர்களை பாராட்டி பேனாவையும் பரிசாக தந்திருக்கிறார். சயின்டிஸ்ட் ராஜேஸ்வரி ஆகி இந்த பேனாவால் ஒரு நாள் கையெழுத்து போடுவார் எங்கள் ராஜேஸ்வரி.